வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. பல்கேரியாவின் சரண வணக்கம், பால்கன் முனையின் முறிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் மாதம் முதல் உலகப் போரின் கடைசி ஆண்டில் பால்கன் மலைகளின் மீது ஒரு புதிய புயல் வீசியது. அந்த புயல் குண்டுகள் அல்ல, அந்த புயல் மாற்றம். ஆம், அந்த மாற்றம் பல்கேரியாவின் சரண வணக்கம். இந்த ஒரு முடிவு மத்திய சக்திகளின் முதுகெலும்பை முறிக்கும் நிகழ்ச்சியாக வரலாற்றில் நிலைத்தது. பால்கன் முனையில் தளர்ந்த நிலை. பல்கேரியா போர் தொடங்கிய காலத்தில் மத்திய சக்திகளின் முக்கிய அங்கமாக இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு வந்தபோது படைகள் சோர்ந்து போனது, உணவு தட்டுப்பாடு, ஆயுத களஞ்சியங்கள் காலியானது, மக்களின் மன உறுதி நொறுங்கியது. முன்னணியில் இருந்த படை வீரர்கள், நாங்கள் இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு இங்கே இருப்பது என்று தங்களையே கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். இந்த குழப்பத்தில் ஒரு மாபெரும் படை பகை முன்வந்தது. மசடோனியா முனையில் கூட்டணியின் தீச்சுவர் தாக்குதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் பதினைந்து அன்று பிரிட்டன், பிரான்ஸ், செர்பியா, கிரேக்கம், இத்தாலி ஆகிய கூட்டணி படைகள் வர்தார் முனையில் அதிரடியான தாக்குதலை நடத்தின. இதற்கு வர்தார் அபன்ஸ் என பெயர். பல்கேரியா பாதுகாப்பு படைகள் இதை தாங்க முடியவில்லை. ஒரு பக்கத்தில் மலைகள், மறுபக்கத்தில் பீரங்கி குண்டு வெடிப்பு. வீரர்கள் தாங்க முடியாமல் பின்வாங்கினர். பல்கேரிய படைத்தலைமை ஒரு உண்மையை தம் கண் முன்னே கண்டது. இந்த முனை முறிந்துவிட்டால் சோஃபியா நகரத்திற்கே நேரடி ஆபத்து. பல்கேரியாவில் எழுந்த கிளர்ச்சி. போரில் தோல்வி மட்டும் இல்லை, பல்கேரியாவின் உள்ளேயே மக்கள் கொதித்தனர். உணவு கிடையாது, அரசு ஊழல் குற்றச்சாட்டுக்களில் சிக்கியது. படை வீரர்கள் தங்கள் சொந்த தலைநகரை நோக்கி சமாதானம் வேண்டும் என்று அணிவகுக்கத் தொடங்கினர். இது அரசுக்கு ஒரு அதிர்ச்சி மணி.
செப்டம்பர் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சரண ஒப்பந்தம். பல்கேரியா இறுதியில் கூட்டணியிடம் சொன்னது, நாங்கள் இனி போர் செய்ய முடியாது, உடனடியாக சமாதானம் வேண்டும். ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்று தெசாலோன்ஜி அமிஸ்டைஸ் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் விளைவாக பல்கேரிய படைகள் ஆயுதம் இழந்து ஒழுங்கற்ற படையாக மாறின. கூட்டணி படைகள் பல்கேரிய ரயில் வழிகளை கட்டுப்பாட்டில் எடுத்தனர். ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியாவுடன் பல்கேரியாவின் கூட்டணி முறிந்தது. இந்த ஒரு கையெழுத்து மத்திய சக்திகளின் தெற்கு கதவை முற்றிலும் திறந்துவிட்டது. பல்கேரியாவின் வீழ்ச்சி மத்திய சக்திகளின் சிதைவு தொடக்கம். பல்கேரியா சரணடைந்தவுடன் ஓட்டோமன் பேரரசு தனிமையில் மாட்டிக்கொண்டது. ஆஸ்திரியா ஹங்கேரிய பேரரசின் வழி துண்டிக்கப்பட்டது. ஜெர்மனி தெற்கில் இருந்து முற்றுகையாக்கப்பட்டது. இதனால் வரலாறு சொல்வது, பல்கேரியாவின் சரண வணக்கம் மத்திய சக்திகளின் இறுதிச் சரிவின் முதல் படி. பல்கேரியாவின் இந்த முடிவு ஒரு நாட்டின் போர் தோல்வி அல்ல, பல நாடுகளின் ஆக்கிரமிப்பையும் பேரரசுகளின் வீழ்ச்சியையும் தீர்மானித்த ஒரு வரலாற்றின் திருப்பம். பால்கன் மலைகள் இன்று அமைதியாக நின்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பது அன்று ஒலித்த சரண முன்னோட்டத்தின் குரல் உலகத்தை மாற்றிய ஒரு முக்கிய ஒளியாக இருந்தது. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.